அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எல்லாரும் சேர்ந்து பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமின்றி போனாலும், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், வயல்களிலே தானியமின்றி போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே, என் தேவனுக்குள் களி கூறுவே. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே, நாங்கள் உமக்குள் மகிழ்ச்சியாயிருக்கிற அந்த கிருபைகளை தந்து எங்களை நடத்துங்கப்பா. சோர்வு வந்து எங்களை வாட்டும் பொழுது, பலவீனம் வந்து எங்களை சோர்வுபடுத்தும் பொழுது, கலக்கமும் கண்ணீரும் எங்களை தவிக்க வைக்கும் பொழுது, என் ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடாமல் எங்களை நேசித்து நடத்துகிற உம்முடைய நல்ல அன்புக்காக நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிக்கும்படியாக ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பலன் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூறுவேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்கள் கால்கள் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்று வசனங்களிலிருந்து நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். என்ன காரியம் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் சில நேரம் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் திடீரென்று எதிர்பாராத சில இழப்புகள், சில தோல்விகள், சில நஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். அதுக்கு நாம் இந்த பூமியில் வாழும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராதென்று நம்ம யாருமே உத்தரவாதமாக ஒன்று சொல்ல முடியாது. உலகத்தில் உலகம் என்றாலே குறைகளும் வேதனைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் உண்டு. ஆனால் அது நடுவில் அந்த நஷ்டத்திலையும் வேதனையிலையும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாய் இருப்பேன், கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் சொல்லும்போது சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். பவுலப்போஸ்தலன் அந்த நிருபத்தை எழுதும்போது அவர் சிறையில் இருந்து கொண்டு அதை சொன்னார். அப்போ பாருங்க, ஒரு சிறையில் இருக்கிற மனுஷன் நம்மளை பார்த்து நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாருன்னா, அப்போ அவர் எவ்வளவு தூரம் அந்த சிறைச்சாலையின் அனுபவத்தில் சந்தோஷமா இருந்திருக்கணும். இழப்புகள்லையும் பாடுகள்லையும் வேதனைகள்லையும் ஆண்டவருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்க இருக்கிற ஒரு பயிற்சி இந்த நாட்களில் விசுவாசிகளுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் ஊழியக்காரங்களுக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது. அந்த பயிற்சியை நம்ம வேதத்தில் நிறைய தேவ மனுஷர்களிடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலையும் நான் மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு இருதயம் எனக்கு தாங்க. ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்கள் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் எனக்கு என்னை நடக்க பண்ணுவார்னு பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார், சந்தேகமே இல்லை. இன்னைக்கு நஷ்டம் இருக்கலாம், இன்னைக்கு தோல்வி இருக்கலாம், இன்னைக்கு இழப்புகள் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் நம்முடைய தோல்வியிலிருந்தெல்லாம் நம்மளை விடுவிச்சு நம்மளை உயர்த்தி நம்மளை மேன்மைப்படுத்துவார். ஆனால் கர்த்தருக்குள் இருக்கிற சந்தோஷத்தை மாத்திரம் நம்ம விட்டுவிடக்கூடாது. தேவனே, இந்த வேளையில் அந்த சந்தோஷத்தை எங்களுக்கு நீங்கள் தரணும்ப்பா. அந்த சந்தோஷத்தில் நாங்கள் நிரப்பப்படணும் ஆண்டவரே. அந்த பயிற்சியை எங்களுக்கு தாங்க ராஜா. எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாக வாழக்கூடிய கிருபையை தந்து எங்களை நடத்தும், ஆசீர்வதித்தரணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமென்.